உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு தனது ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான், சுக்கிர பகவானும் பாக்யாதிபதி bhudhan பகவானும் இணைந்து அஷ்டலட்சுமி யோகம் உண்டாகி உங்களுடைய லாபஸ்தானத்தில் நிற்க, அவரை சனி பகவான் துலாம் ராசிக்கு யோககாரகனே சனி பகவான் தான். அந்த சனி பகவானே வக்கர நிலையில் இருந்து தனது ஏழாம் பார்வையில் இருவரும் இந்த யோகம் அடைந்த இரு கிரகங்களும் பார்க்கக்கூடிய தருணம், பிளஸ் சனி பகவானது பார்வையும் விழக்கூடிய தருணம். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களது வாழ்க்கையில் விபரீத ராஜயோகம் உண்டாகும் சொல்லுவோம். ரொம்ப நாளா ரொம்ப ரொம்ப சிரமங்களை கடந்து வந்துட்டு இருக்கிறேன், எவ்வளோ சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு நான் சம்பாரிச்சு கட்டக்கூடிய பணத்தால் வட்டியை கூட என்னால் கரெக்டாக கட்ட முடியல, நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாகுது, கடன் சுமைகள் அதிகமாயிட்டிருக்கு, என்னன்னே தெரியல, பாரங்கள் அதிகரிக்க அதிகரிக்க மன அழுத்தமும் அதிகமாகுது என்ற வழியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கும். அந்த மாற்றங்கள் திடீர் யோகமாக உங்களுக்கு அமையும். அப்போது அந்த யோகம் எந்த விதத்தில் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sukran எப்பவுமே பணம், செல்வம், செல்வாக்கு, மகிழ்ச்சி, வசீகரம், அழகு சம்பந்தப்பட்ட ஆடம்பரமான அமைப்புகள் எல்லாமே சுக்கிரனுடைய ஆதிக்கம். அப்போ bhudhan பகவான் அறிவு கூர்மையும் பேச்சாற்றலும் செயல்திறனும், அதனுடன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சம்பந்தப்பட்ட பத்திர எழுத்துக்கள் சார்ந்த எல்லா வித அமைப்புகளுக்குரியவர் bhudhan. அப்போ இருவரும் இணையக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு புறம் கல்வியும் ஒரு புறம் செல்வமும் இரண்டும் இணையும் ஒரு தருணம் இது. இதுல சனி பகவான் ஒரு மனிதன் தான் முதலாளியாய் இருந்து வேலையாட்களுக்கு வேலையை கொடுத்து அவங்களுக்கு சம்பளத்தையும் கொடுக்கக்கூடிய இடத்துல நிற்கணும்னா சனி பகவானுடைய பலம் இருந்தால் தான் அவங்க முதலாளியாக இருக்க முடியும். அப்போ அந்த வேலைகள் எல்லா விதத்திற்குரிய மேன்மைகளும் சனி பகவானால கிடைக்கும். அப்போ இப்போ இந்த இரு அமைப்புகளும் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். அப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த அமைவுகள், குறிப்பாக சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள், வசீகரமாக இருப்பீங்க, வாழ்க்கையில் பிரகாசமாக இருப்பீங்க. பிரகாசம்னா உற்சாகம். உங்களை சுற்றி இருக்கிறவங்களை ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுடைய நலனை கருதி நன்மைகளை செய்து உற்சாகமான ஒரு மேன்மையை உண்டாக்குவீங்க. மற்றவங்களுக்கு நல்லதை செய்யவே வாழ்க்கையில் பிறந்தோமான்ற அளவுக்கு இருப்பீங்க. அந்த அளவுக்கு நற்குணம் படைச்சவங்க. தெய்வ ஆன்மீக சிந்தனைகளில் நாட்டம் அதிகம். ஆலயங்கள், கோயில் வழிபாடுகள் இதை சார்ந்த விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. நீங்கள் வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டியாக இருப்பீங்க. அப்போது நீங்கள் எங்கே போய் நின்னாலும் அந்த இடத்துல அதிர்ஷ்டம் இருக்குன்னு அர்த்தம். உங்களோட நட்பு வச்சவங்க நல்லா இருக்கிறாங்க. நீங்கள் ஒருத்தருக்கு வழிகாட்டினா அவங்க ஸ்டார் ஆயிடுறாங்க. உங்கள் கேள்வி என்னன்னு எனக்கு தெரியுது, இதெல்லாம் ஓகே. நான் எங்கே கஷ்டப்படுறதுக்கு நான் கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம்? அப்போ என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, என்னோட நட்பு வைக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, நான் வழிகாட்டினவங்க நல்லா இருக்கிறாங்க, ஆனால் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரகங்களுடைய அமைவு. ஒரு புறம் உங்களுக்கு இந்த ராகு கேதுக்களும் இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு வரிசையாக வந்ததுனால கடந்த அஞ்சு வருஷமாகவே பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. ஏன் உங்களை வேண்டியவங்களை இழந்தீங்க, மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க, சொந்த பந்தங்கள் ரீதியில் தேவையில்லாத அவமானங்களை கடந்து வரக்கூடிய சூழ்நிலைகளுக்கு ஆளானீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலம் இந்த இடத்துல உருவாகுது. இந்த கால அமைவு உங்க வாழ்க்கையில கிடைச்ச ஒரு வரம். காரணம் உங்களுடைய யோககாரகன் சனி பார்வை பிளஸ் அஷ்டலட்சுமி யோகம். அப்போ தொழில் ரீதியில நீங்க பட்ட கஷ்டத்திலிருந்து மீண்டு வெளியில வர போறீங்க, சாதிக்க போறீங்க, ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போறீங்க. அந்த மேனேஜ்மெண்டால பண வருவாய் சுக்கிரனாலையும் புதனாலையும் உண்டாக போகுது. அதை நல்ல விதத்துல பயன்படுத்த போறீங்க, நல்ல இலக்கை நோக்கி பயணம் செய்ய போறீங்க. அப்போ தொழில் டாப் லெவலுக்கு உங்களுக்கு உண்டாக போகுது. தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைச்சவங்க, தடையாயிட்டே இருக்கேன்னு நினைச்சவங்க, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த இருபது நாட்களில் இந்த மாபெரும் சுழற்சி உங்களுக்கு உருவாகுது. இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்தினால் தொழிலில் மாற்றமும் கிடைக்க போகுது. வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கி மற்றவங்க செய்த தவறுகளால் பாதிக்கப்பட்ட நீங்கள் இத்தனை வருஷமாக உங்களுக்கு ஒரு ஒரு கெட்ட பேர் இல்லாமல் வந்த உங்களுக்கு இப்போ தேவையில்லாத நெருக்கடிகளும் மன அழுத்தமும் குழப்பங்களும் உண்டாயிருக்கு. அப்போ இந்த குழப்பங்களிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். நூறு சதவீதம் முயற்சி செய்தால் சக்சஸ் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்போது வேலையில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல மன நிறைவோட உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏற்கனவே இருந்த சில சிக்கல்களை சரி செய்யக்கூடிய ஒரு காலம், சில வேலையில் சில டாக்குமெண்ட் பிரச்சனை, வரவு செலவுகள் ரீதியில் பிரச்சனை, இது எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணணுமேன்ற குழப்பத்தில் இருக்கிறோம். கண்டிப்பாக சரி பண்ணிடுவீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா அரசு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசு சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அரசாங்க ப்ளஸ் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலம். நல்ல நல்ல நட்புகள் உங்களை பெரிய இலக்குகளுக்கு கொண்டு போயிடும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் டெம்பரவரியாக இருக்கிறவங்களுக்கு பர்மனண்ட்டாக உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் ரொம்ப தடையாகி நின்றுச்சே நினைச்சவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். பிடிச்ச வாழ்க்கை இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ட்டு உங்களுக்குள்ளேயே மனநிறைவோட விரும்பிய வாழ்க்கையும் நெருங்கி வந்து கட்டாய் போச்சு, இப்போ மீண்டும் ஒன்று சேரலையேன்ற வருத்தத்தில் இருப்பீங்க. சிலருடைய வாழ்க்கையில் நம்பி வாழ்க்கையை இன்னைக்கு அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, நமக்கு திருமணம் அமையுமா, இதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கையை வேண்டாம் நினச்சி இன்னைக்கு மன விரதியில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக கவலைகள் வேண்டாம். அந்த பிரச்சனையை விட்டு மீண்டு வெளியில் வந்து நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களை பார்த்து ஒரு நாள் இந்த வாழ்க்கையை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்ட்டு வருத்தப்படக்கூடிய நிலை அங்கே உண்டாகும், உருவாகும். சாதிக்க பிறந்தவங்க துலாம் ராசி அன்பர்கள், சரராசி அன்பர்கள். ஏன் இதை இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, துலாம் ராசி அன்பர்கள் மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே இல்லை. எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் நேர்மையாக இருப்பீங்க, யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டீங்க, விடாமுயற்சியில் போராடிட்டு இருக்கிறீங்க. எப்படியாவது ஒன்று கடன் சுமைகளும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணணும். மூன்றாவது நபர்களால் தேவையில்லாத இடைஞ்சல்கள், தனது தனக்கு வர வேண்டிய சொத்துக்கள், தனக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டிஸ் தனக்கு முழுமையாக வந்து அடையாத அளவுக்கு தந்தை வழி உறவு முறைகள் ரீதியில் பல்வேறு விதமான மன அழுத்தங்கள், குறிப்பாக தாய் வழி சொந்த பந்தங்கள் ரீதியிலையும் சிலருக்கு சிக்கல்கள் உண்டாயிருக்கும். ஏன்னா இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ராசியில் எந்த நிலையில் இருக்கிறாரோ அது தாய் வழி பிரச்சனையா இல்லை தந்தை வழி பிரச்சனையான்றது ஒரு முடிவு வரும். அப்போது இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு இதிலிருந்து ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக எழுத்துத்துறை டைரக்ஷனோ இல்லை வந்து பார்க்கும்போது அதே போல் வந்து நடிப்பு சார்ந்தும் நடனம் சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு கலைத்துறையில் ஒரு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இது. குறிப்பாக வெளிநாடு வாய்ப்புகளுக்கு முயற்சி பண்ணி தடையாயிடுச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சியை பலப்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அடைவீங்க. வெளிநாட்டில் இருந்து நல்ல மேன்மை அடைகிற நேரத்தில் இப்போ பார்த்தா எல்லாமே என்ன நடந்ததுன்னே தெரியல, எல்லாம் பிரேக் ஆகிடுச்சு, சம்பாதிக்கிற சம்பாதனை கையில் நிற்க மாட்டேங்குது, வரவுக்கு மீறிய செலவுகள், கடன் சுமைகள் அதிகமாகுது, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகுது, எல்லாமே என்னவோ தெரியல, என்னையும் தாண்டி ஏதோ ஒன்று என்னை டோட்டலாக ட்ராப் பண்ணி பிளாக் பண்ணுற அளவுக்கு குழப்பங்களோட நிற்கிறேன்னு நினச்சி மன வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக அதில் ஒரு மாபெரும் டேர்னிங் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் உங்களது அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பார்வை தனஸ்தானத்தில் விழுது, பன்னெண்டாம் இடத்துல விழுது. அப்போ பன்னெண்டுன்றது விரயம், பன்னெண்டு தொலைத்தொடர்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நாம் நல்லது செஞ்சோம், ஆனால் ஏன் இப்படி ஆச்சுன்ற அளவுக்கு சில குழப்பங்கள், அதை விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு இருக்கும். நட்பு ரீதியில் குடுக்கல் வாங்கல் இப்போ பெரிய பகையாகி நிற்கிது, அதுவும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக உண்டாகும். அதனால் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லாமே உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியினுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகி ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையப்போகுது. ஆக மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். முயற்சி செய்தால் வீடு, மண், மனை, வீடு கட்டக்கூடிய அமைப்புகள், பூமி வாங்கக்கூடிய அமைப்புகள், பூமியை வாங்கின பூமியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஏன்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புதனுடைய ஆதிக்கம், சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து கணக்கு வழக்கு ப்ளஸ் அந்த பணம் வருவாய் சார்ந்த விஷயங்கள், அப்போ இந்த அமைப்புகள் எல்லாம் யோகமாக மாறும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். நான் அட்வான்ஸ் கொடுத்து எக்ரிமெண்ட் போட்டால் நான் பூமி வாங்குறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இது எப்படி சரி பண்ண போறேன்னு தெரியலையன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சரி பண்ணிடுவீங்க. அதனால நூறு சதவீதம் ஒரு மாபெரும் மாற்றங்கள், திடீர் யோகம், விபரீத ராஜயோக அமைப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு காலம் இது. அதனால முயற்சியை பலப்படுத்துங்க, நூறு சதவீதம் சக்சஸ் அடைவீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய ராசியினுடைய அடிப்படையில் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்கு. திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இது எல்லாமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா, இல்லை இன்னுமே டாப் பொசிஷன்ல வேலை செய்யுமா. ஏன்னா ஒரு ஏழு பரலெல்லாம் இருந்துட்டா சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கும். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, ஒன்றுமே இல்லாமல் இருந்தாங்க, இன்னைக்கு பார்த்தா கோடீஸ்வரராக இருக்கிறாங்களே அப்படின்ற அளவுக்கு யோசிப்பீங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. இப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. நூறு சதவீதம் நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆக துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.